Good morning one and all. Legal research methodology paper presentation on religious faith versus religious practice. There is a demarcation, there is a related obiter dicta and ratio decidendi already explained, that continue. Religious faith, religious practice அப்படின்றது மத நம்பிக்கை வேறு, ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் மத வழிபாட்டு முறை வேறு. அதுக்கு தான் நான் சொன்னேன், Reynolds versus United States case law 1879, 25 Law Edition 244. இதில் சீஃப் ஜஸ்டிஸ் சொன்னது திரும்பியும் சொல்கிறேன். Chief Justice White said that laws are made for the government of actions and while they cannot interfere with mere religious belief and opinions, they may with practices. இந்த ரெனால்ட்ஸ் வர்சஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸில் சீஃப் ஜஸ்டிஸ் ஒயிட் என்ன சொல்கிறாங்கன்னா, மத நம்பிக்கைகளில் கவர்மெண்ட் தலையிட முடியாது. But religious belief, religious practices இருக்குல்ல, ரிலீஜியஸ் பிலீஃபில் தலையிட முடியாது, மத நம்பிக்கையில் ஒப்பீனியனில் தலையிட முடியாது. ஆனால் அந்த ப்ராக்டிசஸில் தவறு இருந்தால் தலையிடலான்னு சொல்கிறாங்க. இதை இந்த டிமார்க்கேஷன் ரிலீஜியஸ் ஃபெய்த்துக்கும் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸுக்கும் எல்லா நாடுகள்லேயும் வலியுறுத்தப்பட்டுகிட்டே வருது. இதோட டூல்ஸ் ஆஃப் ஸ்டடியாக மெயினாக இருக்கிறது வந்து பப்ளிக் ஆர்டர், மொராலிட்டி, ஹெல்த். இது மூணையும் பாதிக்கக்கூடாது. பப்ளிக் ஆர்டர் பொது சட்ட ஒழுங்கு, மொராலிட்டி சமூக ஒழுங்கு, ஹெல்த் உடல்நலம், இதை பாதிக்கக்கூடாது. இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் நம்ம ஏற்கனவே இந்தியன் கான்ஸ்டியூஷன் முக்கியமான கேஸில் Biju Emmanuel versus State of Kerala 1986, 3 SCC 615, AIR 1987 SC 17748. இந்த Biju Emmanuel versus State of Kerala எல்லாருக்குமே தெரியும். அவங்க தேசிய கீதமும் தேசிய கீதம் பாடும்போது அந்த பையன், ஸ்கூல் பையன் எந்திரிக்காமல் விட்டுருவான். அது அவனோட மத நம்பிக்கை பிரகாரம் கடவுள் ஒரு ஆளுக்கும் கடவுள் சார்ந்த அந்த மதம் சார்ந்த கொடிக்கு மட்டும்தான் அவன் சல்யூட் பண்ணணும்னு இருந்துச்சு 1986இல். இது மத நம்பிக்கை, ரிலீஜியஸ் ஃபெய்த். ஆனால் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் அப்படின்னு வரும்போது அது பப்ளிக் ஆர்டரையும் மொராலிட்டியையும் ஹெல்த்தையும் கவனத்தில் எடுத்து ரூல் ஆஃப் லாவை, சட்டத்தின் ஆட்சியை ஃபாலோ பண்ணக்கூடிய அரசும் நீதிமன்றங்களும் தலையிடலாம் அப்படின்றது தான் இந்த ரிசர்ச் மெத்தடாலஜி பேப்பர் ப்ரெசன்டேஷனோட முக்கியமான ஸ்பிரிட். இதில் Article 25, Article 26 ரெண்டையும் பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லிடுறேன். Article 25 confers particular rights on all persons. எல்லா மனிதர்களுக்கும் மத சுதந்திரத்தை தருது. Article 26 is confined to religious denominations or any section thereof. Article 26 thus guarantees collective freedom of religion. Article 26 வந்து ரிலீஜியஸ் டெனாமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொது மத வழிபாடு. இந்த ரிலீஜியஸ் டினாமினேஷன்றது ஒரு டீட்டெயில்டான கடல் போன்ற சப்ஜெக்ட். அதை அடுத்தடுத்ததில் ஷேர் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் கூட இதோட இன்ட்ரோ கொடுத்துட்றேன். Religious denomination in Article 26 of Indian Constitution means a religious sect having a common faith and organization and designated by a distinctive name. இதுதான் இதுக்குள்ளே இருக்க ingredient. The words religious denomination take color from the word religion. Therefore, in case of a denomination, there must be a common faith. இது முக்கியமான வார்த்தை. Common faith of a community based on religion, and the community members must have common religious tenets peculiar to themselves. இந்த அஞ்சு இன்க்ரீடியன்ஸ் இருக்கணும். ஒரு காமன் ஃபெய்த் ஆஃப் கம்யூனிட்டி இருக்கணும், அது பேஸ்ட் ஆன் that ரிலீஜியனாக இருக்கணும். அந்த community members must have the common religious tenets இருக்கணும், பெக்யூலியர் டு தெம்செல்ஸ், அது அவர்களால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கணும். இதை சொன்ன முக்கியமான கேஸில் Ramaswamy Mudaliar versus Commissioner of HRNC AIR 1999 Madras 393, Sri Adi Visvesvara of Kashi Vishwanath Temple versus State of Uttar Pradesh 1997 Volume 4 SCC 606. To form a religious denomination, three conditions must be fulfilled. மூணு உட்கூறுகள் முக்கியம். ஒன்று, it is a collection of a individuals who have a system of beliefs which they regard as a conducive to their spiritual well-being. இது முக்கியமான உட்கூறு. ரெண்டாவது, they have a common organization. மூணாவது, collection of these individuals has a distinctive name. So religious denomination அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வரணும்னா கலெக்ஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ், தனியாக அந்த ஸ்பிரிச்சுவலை கடைபிடிக்கக்கூடியவங்களோட நம்பிக்கைகள் ஒரு குழுவாக இருக்கணும், அவங்க ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கணும், அமைப்பாக இருக்கணும். மூணாவது, அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட டிஸ்டிங்டிவ் பெயர் இருக்கணும். சில முக்கியமான கேஸ் லாஸை சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு, the followers of Ramanuja known as a Sri Vaishnavas constitute a religious denomination. 69 Commissioner of HRNC versus Lakshmindra இந்த கேஸில் சொல்கிறாங்க. The followers of Sri Aurobindo don't constitute a religious denomination. அதாவது ராமானுஜரோட ஸ்ரீ வைஷ்ணவ பாரம்பரியம் வந்து ரிலீஜியஸ் டினாமினேஷனுக்குள்ளே வருது. ஆனால் ஸ்ரீ அரவிந்தரோட வகை வந்து ரிலீஜியஸ் டினாமினேஷனுக்குள்ளே வரல. But Ananda Marga is a religious denomination, though not a separate religion. Acharya Jagadishwaranand Avadhuta versus Police Commissioner Calcutta AIR 1984 SC 51 1983 4 Volume 4 SCC 522இல் இதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
Supreme Court has ruled that Ramakrishna religion propounded by Sri Ramakrishna is not different and distinct from Hindu religion. Ramakrishna மடம் வந்து ராமகிருஷ்ணர் ஏற்படுத்துகிற ராமகிருஷ்ண மடம் வந்து தனி ரிலீஜியன் மதம் கிடையாது, ஆனால் இந்து மதத்தின் ஒரு பிரிவு. And so it is not protected by Article 30 clause 1, but Ramakrishna Math is a religious denomination within Hindu religion and can thus claim the fundamental rights conferred by Article 26. Article 26 பிரகாரம் அடிப்படை உரிமைகளை அவங்க கிளைம் பண்ணுறாங்க, பண்ணலாம். They thus have a fundamental right of establishing and maintaining institutions for a charitable purpose under Article 26A of the Constitution of India. இந்த கேஸில் எல்லாத்துலேயுமே 70 இது Brahmachari Siddheswar Sai versus State of West Bengal AR 1995 SC 2089 reported ஆயிருக்கு. இந்த இப்போ நான் சொல்கிற எல்லா கேஸ்லாலையுமே முக்கியமான ஸ்பிரிட் என்னென்னா, subject to public order, morality and health as envisaged is that article itself. Jehovah's Witnesses have been held to constitute a religious denomination. Biju Emmanuel versus State of கேரளாவில் அந்த ஜெகோவான்ற மதம் தனி மதம், கிறிஸ்டியானிட்டியில் ஒரு உட்பிரிவு, அவங்க உட்பட ரிலீஜியஸ் டினாமினேஷனுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மத நம்பிக்கை ரிலீஜியஸ் ஃபெய்த்துன்றதுக்குள்ளே அரசு தலையிட முடியாது, ஆனால் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ்க்குள்ளே அரசு தலையிடலாம். எந்த காரணத்துக்காகனா ரூல்ஸ் ஆஃப் ஸ்டடியாக நான் எடுத்துக்கிறது இந்த ஹைப்போதிசிஸ்க்கு பப்ளிக் ஆர்டர் பொது சட்டம் ஒழுங்கு, மொராலிட்டி சமூக ஒழுங்கு, ஹெல்த் ஆரோக்கியம், இது மூணையும் கருதி அரசு மத நம்பிக்கைகளில் தலையிட முடியாது ரிலீஜியஸ் ஃபெய்த்தில். ஆனால் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் வழிபாட்டு முறைகளில் தலையிடலான்றதுக்கு இந்த கேஸில் இவ்வளோ நேரம் நான் சொன்னது அதற்குள்ளே அடக்கம். ஸோ நரபலி கொடுக்கலாமா, மேன்ஸ்லாஃபரிங் பண்ணலாமா, அது மத நம்பிக்கையாக இருந்தால் ரிலீஜியஸ் ஃபெய்த்தாக இருந்துச்சுன்னா என்ன செய்யுது? அவங்களுக்குன்னு ஆகம விதி, கஸ்டம்ஸ் வழக்காறுகள், செப்பேடுகள், ஆவணங்கள்லாம் இருந்துச்சுன்னா தீ மிதிக்கிறாங்க, நரபலி மனிதர்களை மனிதர் கொடுக்குறாங்க, விலங்குகள் பறவைகள் பலியிடுறாங்க. இதெல்லாம் சரியா அப்படின்னா ரிலீஜியஸ் ஃபெய்த்துக்குள்ளே அரசு தலையிட முடியாது, மத நம்பிக்கைக்குள்ளே தலையிட முடியாது. ஆனால் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் ஒரு மத வழிபாட்டு முறை பப்ளிக் ஆர்டரையும் மொராலிட்டியும் ஹெல்த்தையும் பாதிக்கும்னா அரசு அங்கே தலையிட்டு தான் ஆகணும். இதுதான் ஒரு சயின்டிஃபிக் எவல்யூஷனரி லீகல் ப்ராசஸ். உலக நாடுகள் முழுவதும் ஒரு அறிவு சார்ந்த அறிவியல் பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு ரூல் ஆஃப் லா சட்டத்தின் ஆட்சியை நோக்கி போயிட்டுருக்கு. அதனால தான் பல நீதியரசர்கள் யானைகளில் போய் ஆசீர்வாதம் வாங்குறப்ப யானைகளுக்கு டிபி நோய் பரவுது. ஸோ அந்த டிபி நோய் மற்ற மனிதர்களுக்கு பரவும். அதனால யானைகளை அப்படி ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதுன்னு கூட தனிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. மனிதர்களோட உரிமைகள் மட்டுமல்ல, பெட் அனிமல்ஸ், பெட் பேர்ட்ஸு, விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் எல்லாத்திற்காகவும் மேனகா காந்தி கேஸ்லாஸ்க்கு அப்புறம் ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. இது எல்லாத்தோடையும் வேறாக இருக்கக்கூடியது ரிலீஜியஸ் ஃபெய்த், மத நம்பிக்கைன்றதுக்கும் ஒரு ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் அப்படின்ற மத வழிபாட்டு முறைக்கு இடையில் ஒரு டிமார்க்கேஷன் இருக்குது. இந்த டிமார்க்கேஷனை பற்றி ஜட்ஜ்மெண்ட்ஸு, ஜட்ஜஸ், பெரும்பான்மையானவங்க ஜட்ஜஸ் கொடுக்கக்கூடிய ரேசியோ டெசிடென்டி அவங்க ஓப்பனாகவே அதில் எக்ஸ்பிரஸ்டாக சொல்லிடுவாங்க, அல்லது இம்ப்ளைடாக உட்கிடையாவது அந்த ஆர்டரில் தீர்ப்பில் சொல்லிடுவாங்க. ஒபிட்டர் டிக்டானா இப்போ நான் சொன்ன கருத்துக்கள், நரபலி கொடுக்கலாமா, இது எங்களோட மத நம்பிக்கை, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் தலையிட முடியாது அப்படின்றதுல நீதியரசர்கள் அவங்களோட ஒப்பீனியனை மட்டும்தான் சொல்ல முடியும். அதுதான் ஒபிட்டர் டிக்டா. இதுபோல் சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் ஃபெய்த், மத நம்பிக்கைக்கும் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் அந்த வழிபாட்டு முறையை கடைப்பிடிக்கிறதுலையும் எங்கே அரசு தலையிடலாம், எங்கே அரசு தலையிடக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த ஜெகோவா கேஸ்லாம் முக்கியமானது. In Church of God Full Gospel versus KKR Majestic Colony Welfare Association, இந்த கேஸ்லாவும் முக்கியமானது. இது தொடர்புடைய case laws Ratilal versus State of Bombay AIR 1953 Bombay 244, Bombay versus Narasu Appa Malli AIR 1952, இது எல்லாமே முக்கியமான வழக்குகள். இந்த State of Bombay versus Narasu Appa மல்லியில் என்ன சொல்கிறாங்கன்னா, Chakla Chief Justice observe that sharp distinction must be drawn between religious faith and belief and religious practices. What the state protects is religious faith and belief. அரசு வந்து எதுக்கு அடிப்படை உரிமைகளில் பாதுகாப்பு தருதுன்னா ரிலீஜியஸ் ஃபெய்த்துக்கும் பிலீஃபுக்கும் தான், நம்பிக்கைகளுக்கு மட்டும்தான். If religious practices run counter to public order, ஒரு மதத்தின் நம்பிக்கையும் கருத்தாக்கமும் அவங்களோட வழிபாட்டு முறைகள் பப்ளிக் ஆர்டருக்கும் மொராலிட்டிக்கும் ஹெல்த்துக்கும் விரோதமாக இருந்துச்சுன்னா, பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, then religious practice must give way. அந்த மாதிரி தான் விட்டுறணும் before the good of the people of the status quo. இதுதான் முக்கியமான tools of state. So for ஒரு ரிலீஜியஸ் ப்ராக்டிஸு அது வந்து பப்ளிக் ஆர்டருக்கோ மொராலிட்டிக்கோ ஹெல்த்தையோ பாதிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அதை வந்து எங்களோட ரிலீஜியஸ் ஃபெய்த், எங்களோட ரிலீஜியஸ் பிலீஃப்னு சொல்லிடக்கூடாது. அந்த ப்ரொடெக்ஷன் அதாவது ரூல் ஆஃப் லா கான்ஸ்டியூஷன் அவங்கவுங்க நாட்டில் கொடுத்துருந்தாலும், கிரண்டாம் கொடுத்துருந்தாலும், What the state protect is religious faith and belief. மத நம்பிக்கைகளை தான் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. If religious practices run counter to public order, morality, health, then religious practices must give way before the good of the people of the state as a whole. ஒரு அரசுக்கு கீழே இருக்கிற குடிமக்கள் எல்லோரோட குட் ஆஃப் the people, அவங்களோட மக்கள் நலன் கருதி இந்த மாதிரியான ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ், மத சடங்குகள் அதை பப்ளிக் ஆர்டர், மொராலிட்டி, ஹெல்த்தை பாதிக்கக்கூடியதாக இருந்தால் அதை வந்து கட்டாயம் விட்டுறணும். அரசு அதில் தலையிடலாம். அதுதான் ரூல் ஆஃப் லா. ஸோ சட்டம்ன்றது ஒரு scientific evolutionary dynamic evolutionary process, ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கக்கூடியது. ஒரு காலத்தில் நரபலி அந்த காலகட்ட ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸில் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கிற ரூல் ஆஃப் லாஸ் கான்டெம்பரரி சமகாலத்தில் வந்து இந்த பப்ளிக் ஆர்டர், மொராலிட்டி அண்ட் ஹெல்த்துக்காகவும் for before the good of the people of the state, அந்த ஒரு அரசு கீழே இருக்கிற குடிமக்களின் நலனுக்காகவும் இந்த ரிலீஜியஸ் ஃபெய்த்துன்ற மத நம்பிக்கைக்கும் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ்ன்ற மத சடங்குகளுக்கும் ஒரு டிமார்க்கேஷன், ஒரு ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒரு நூலிலே வேறுபாடு இருக்குது. இதில் நீதித்துறை எல்லா நாடுகள்லையும் வழிகாட்டியாக செயல்பட்டுருக்கு. அதுக்கு தான் it is a comparative analytical study of ratio decidendi and obiter dicta regarding demarcation between religious faith and religious practice அப்படின்ற இந்த legal research methodology paper ப்ரெசன்டேஷனை நான் இன்ட்ரடக்ஷனாக கொடுக்குறேன். அடுத்தடுத்த பகிர்வுகளில் இது தொடர்புடையதை பகிர்ந்துக்கிறேன். Feel ease, that's the health. Go ahead, rule your own. Thank you.